Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் கார்த்திக் வந்துட்டு ஐஸ்வர்யாவை கைது பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஸோ கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யா எவ்வளோ கெஞ்சியுமே கொஞ்சம் கூட மன இறங்கலை, இவ இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அபிராமியுமே வந்துட்டு ஐஸ்வர்யாவை அனுப்பிடுறாங்க ஜெயிலுக்கு. ஸோ அப்போ ஐஸ்வர்யா ஜெயிலில் இருக்காங்க. துங்கா என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கார்த்திக்கு நம்ம மேலே கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் போயிடுச்சு. அந்த தீபா நம்ம கைக்கு வந்தால் கார்த்தி தானாக அந்த கீதாவை நம்மக்கிட்ட கூட்டி கொண்டு வந்து விட்டுட்டு போய்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு துங்கா என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியும் இந்த கீதாவோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கார்த்திக் தெரிஞ்சிருக்கும். அப்படி இருந்தும் கார்த்தி வந்து கீதாவுக்கு ஹெல்ப் பண்ணுறாருன்னா அப்போது கார்த்திக் வந்துட்டு எல்லாத்துக்குமே ரெடியாக தான் இருக்கான். அப்போது நம்ம அந்த தீபாவை தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தியை தேடி எல்லா இடத்துலையும் அலைஞ்சிட்ருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இந்த தீபாவால் நடந்து போக முடியாது அப்படின்றதுனால ஏதோ ஒரு இடத்துல தங்கி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சக்தியோட வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. ஆனால் அங்கே சக்தியோட வீட்டில் சக்தி இல்லை. ஸோ இப்படியே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்கள யாருக்காச்சும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கும்போது அந்த ஆசிரமத்தில் இருக்கிற ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா தெரியும், நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஐயோ இந்த பொண்ணு தீபா வந்துட்டு என் வீட்டு பொண்ணு தான், இந்த பொண்ணை தான் நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம், அதுக்காக தான் நாங்கள் இப்படி ஒரு சபா இதுவே கச்சேரியவே ஆரம்பித்தோம், எப்படியாச்சும் இந்த பொண்ணை பற்றின தகவல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு சிஸ்டருமே கொஞ்சம் கூட யோசிக்காமல், சரி இந்த பொண்ணு எங்கள் உடைய ஆசிரமத்தில் தான் இருக்கா, நீங்கள் வந்தீங்கன்னா இப்போவே கூட்டிக்கிட்டு போகலாம், நீங்கள் தானே கார்த்திக் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை கார்த்தி என்னோட கசின் அப்படின்னு சொல்லிட்டு துங்கா வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சாராருங்க. சரி உடனே கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, இங்கே வீட்டில் காணுன்னு தீபாவை ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு தீபா இருக்கிற இடத்துக்கு துங்காவை கூட்டிக்கிட்டு வந்துடுறாங்க. சக்தி அந்த டைமில் இல்லை. சக்தி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவுக்காக ஒரு சில மெடிசன்ஸ் எல்லாம் தேவைப்படுது, ஸோ அதை நான் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. அண்ட் அந்த ஒரு கேப்பில் தான் துங்கா வந்துட்டு ஆசிரமத்துக்குள்ளே உள்ளே என்ட்ராயிருவார். ஸோ அந்த ஒரு அம்மாவுமே அந்த ஒரு சிஸ்டர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபா உன்னை தேடி உன் சொந்தக்காரங்க வந்துட்டாங்கம்மா, உன்னை தேடி உன்னை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக சக்தி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, இப்போ அவங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சக்திக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணுறாங்க. ஆனால் சக்தி வந்து கால் அட்டன் பண்ணல. இவங்க கூட இருந்த அந்த நர்ஸு பொண்ணு ஃபோன் அட்டன் பண்ணல. அதனால் நீங்கள் பரவாயில்ல, நீங்கள் கூட்டிக்கிட்டு போங்க, இவங்களை கூட்டிக்கிட்டு போயிட்டீங்கன்றது தெரிஞ்சாலே அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே துங்கமே இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு வாமா தீபா அப்படின்னு சொல்லி கூட்டிக்கிட்டு போய் காரில் ஏற்றிட்டு அவங்களோட இடத்துக்கு போயிடுறாங்க. இங்கே வந்து பார்த்த சக்திக்கு பயங்கர ஷாக்கு. என்னென்னா, மேம் இங்கே இருந்து தீபா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்களுடைய ரிலேஷன் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. ரிலேஷன் அந்த ஆள் பார்க்க எப்படி இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோனை காமிச்சு அந்த ஃபோட்டோ காமிச்சோன்னே ஆமாம் இவர் தான் அப்படின்னு. ஐயோ இவன் தான் அந்த தூங்கா, இவன் தான் தீபா மேடமை கொல்றதுக்காக துரத்திக்கிட்டு இருக்கான், இவன் கையில் போய் கொடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி உடனே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தியை தேடி ஓடுறாங்க சக்தி. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம்.